ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் BACKIYALAKSHMI SAMAYAL. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? சிவப்பரிசி கப்பி புட்டு. வாங்க எப்படி செய்யலாம் பார்ப்போம். இந்த சிவப்பரிசியை செஞ்சத கப்பி இது எப்படி செய்யறன்றத இன்னொரு வீடியோ நாங்கள் போட்டுருக்கோம், அதை போய் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அது காஞ்சோன்னே கப்பியை போட்டு அதை பிசைய போகிறோம். ஸ்டார்டிங்லேயே நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்போ புட்டு வராது, கொழுக்கட்டை மாதிரி போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் பிசைய போகிறோம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை இப்போ இடிப்ப தட்டு அல்லது இல்லை இட்லி தட்டு இந்த மாதிரி வைக்க வைக்க போகிறோம். வாங்க இந்த மாதிரி தான் உதி உதியாக இருக்குது. இந்த மாதிரி தான் பிசையணும். நீங்கள் நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொ கொஞ்சமாக ஃபியூ ஃபியூவாகவே தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ இதை இட்லி சட் சட்டியில் வச்சு தான் அவிச்சிருக்க போகிறோம். இட்லி சட்டியில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி வைக்க போகிறோம். சூடு வந்தோடனே புட்டை தூக்கி அதில் வச்சிடலாம். இது டென் மினிட்ஸ் வேகணும், அப்புறம் இதை எடுத்துடலாம். பாருங்க வெந்ததுக்கப்புறம் சீக்கிரமாக பொழு பொழுன்னு இருக்குது பாருங்களேன். இல்லை தேங்காய் பூ, வெல்லம், நல்ல எண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆழ்ந்த பெல் ஐக்கானையும் வச்சுக்கிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புட்டு சூடாக இருக்கும் போதே வெல்லத்தை போட்டுடணும், அப்போ தான் அது புத்தோடு சேரும். நார்மலாக பச்சரிசி எல்லாம் செய்வாங்க. நம்ம இந்த அரிசி யூஸ் பண்ணுறதால சுகர் பேஷண்ட்டுக்கும் சுகர் ஏறாது. சிவப்பு அரிசி புட்டு ரொம்ப நல்லது, சீக்கிரமாக ஜீரணிக்கும். இதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகள்லாம் அப்லோட் பண்ணுறோம். இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for your support. Thank you.